السلام عليكم ورحمة الله وبركاته. وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه، அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ல எலியனி மின்கும் உலுல் அஹ்லாம், சஃபில் நீங்கள் அணிவகுத்து நிற்கிற பொழுது உங்களில் மார்க்கத்தை தெரிந்தவர், அறிவுடையவர், சரியத்தை விளங்கியவர், தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்தவர் என்னை அடுத்து நிற்கட்டும். சும்மல்லதீன எலூனவும், அதைவிட கொஞ்சம் குறைவாக தெரிந்தவர்கள் அதற்கு அடுத்து நிற்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, வையாக்கும் ஹைஷாத்தில் அஸ்வாக், கடை வீதியில் நடைபெறக்கூடிய குழப்பங்களை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலில் என்பது ஒழுக்கங்கள் கடைபிடிக்க வேண்டிய இறையச்சத்தோடு அல்லாஹ்வினுடைய இறையில்லம் என்ற பயத்தோடு ஒவ்வொரு காரியங்களும் நடைபெற வேண்டும். இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஃப்பு எப்படி நிற்க வேண்டும் என்பதை ஆரம்பமாக சொல்கிறார்கள். இமாமை அடுத்து இமாமுக்கு பின்னால் நிற்கக்கூடியவர்கள் ஓரளவுக்கு மார்க்கம் தெரிந்தவர்களாக இருப்பது ஏற்றமானது. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ தான் இமாமுக்கு ஏதாவது ஒரு தவறு ஏற்படும் பொழுது, கிராத்தில் ஓதுகின்ற பொழுது ஏதாவது சூறாக்களில் தவறு வருகிற பொழுது எடுத்து கொடுக்குற மாதிரியான ஆட்கள் அங்கே இருக்கணும். அல்லது இமாமுக்கு தொழுகை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது தொழுகையை முறிக்க வேண்டிய, முறிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது இமாமுக்கு பகரமாக அந்த இடத்துல போய் நிற்கிற மாதிரியான அதற்கு தகுதியான ஆட்கள் இமாமுக்கு பின்னால் நிற்கணும். அப்போ தொழுகை என்பது மிக கண்ணியத்தோடு நடைபெறக்கூடிய இடம். ஜமாத்திற்கு பாதகமாக எந்த விஷயங்களும் நடந்துடக்கூடாது, தொழுகை முறிந்து போய்விடக்கூடாது, பின்னால் நின்று தொழக்கூடியவர்களுடைய தொழுகை பாதிக்கப்பட்டுறக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை ஓரளவுக்கு தெரிந்தவர்களாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். அதனை அடுத்து மிக முக்கியமான விஷயத்தை சொல்கிறார்கள், கடை வீதியில் நடைபெறக்கூடிய குழப்பங்களை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கிறேன். கடை வீதியில் நடைபெறக்கூடிய குழப்பங்கள்னா என்ன? அல்லாமா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், கடை வீதிகளில் பஜார்களில் என்ன நடக்கும்? சண்டை சச்சரவுகள் ஏற்படும், வீண் குழப்பங்கள் நடக்கும், சத்தத்தை உயர்த்தி பேசுவாங்க, கூச்சல்கள் ஏற்படும், இரைச்சல்கள் இருக்கும், வீண் விவாதங்கள் நடக்கும், தர்க்கங்கள் நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பள்ளியில் வந்துவிடக்கூடாது என்பதை நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பள்ளியில் நடைபெறக்கூடாத, பள்ளியை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று, சப்தங்கள் பள்ளியில் வந்துடக்கூடாது. சப்தம் போட்டு பேசக்கூடாது, சப்தத்தை உயர்த்தி பேசக்கூடாது. வாங்கு சொல்கிறது, பயான் சொல்கிறது, கிராத் ஓதுறது, தொழுகையில் கிராத் ஓதுறது, இதை தவிர்த்து வேறு எந்த சப்தங்களும் இங்கே பள்ளியில் மிக அதிகமாக வந்துடக்கூடாது. அறவே பேசக்கூடாது என்று சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதிலும் சப்தத்தை உயர்த்தி பேசுகிறது மிக மோசமான ஒரு காரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாதாரணமாக சப்தத்தை பேசி உயர்த்ததல்ல, சத்தமோட்டு குர்ஆன் ஓதுறதை கூட தடுத்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃபில் இருந்தாங்க. அப்போது சில மக்கள் குர்ஆனை சத்தம் போட்டு ஓதிட்டு இருந்தாங்க, ரொம்ப உற்சாகத்தோட சத்தம் போட்டு ஓதிட்டு இருந்தாங்க. நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திரையை விலக்கி கொண்டு சொன்னார்கள், அலா இன்ன குல்லக்கும் முனாஜின் ரப்பஹு, உங்களில் ஒவ்வொருவரும் இறைவனோடு தான் பேசி கொண்டிருக்கிறீர்கள், இறைவனோடு உரையாடி கொண்டிருக்கிறீர்கள். ஃபலா யூதி என்ன பஅதுக்கும் பஅதன், உங்களில் சிலர் சிலருக்கு தொந்தரவை ஏற்படுத்த வேண்டாம். வலா யர்ஃபஉ பஅதுக்கும் அலா பஅதின் ஃபில் கிராத், குர்ஆனை ஓதுகின்ற பொழுது சப்தத்தை உயர்த்தி ஓத வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆன் ஓதுறது ஒரு இபாதத், ஒரு வணக்கம், நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம். ஆனால் அதை கூட பள்ளியில் 4 பேர் கூடக்கூடிய அந்த இடத்தில் அவங்களும் தனித்தனியாக இபாதத் செய்வாங்க. அவங்க தொழுவாங்க, அவங்க தஸ்பீஹ் ஓதிட்டுருப்பாங்க, அவங்க துவா ஓதுவாங்க, அவங்க தொழுதுட்ருப்பாங்க. எல்லாருமே இபாதத் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வர்றாங்க. நாம் உற்சாகத்தில் நாம் சத்தம் போட்டு ஓதும் பொழுது அவங்களுடைய தொழுகைக்கு அது இடையூறாக இருக்கும், அவங்க துவா கேட்கறதுக்கு அது இடையூறாக இருக்கும், அவங்க வணங்குறதுக்கு நாம் இடையூறாக நம்ம செஞ்சிருவோம். அப்போ அந்த அடிப்படையில் குர்ஆனை கூட சத்தமிட்டு ஓதக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா சாதாரணமாக சத்தம் போட்டு பேசுறது, சண்டை போடுறது, கூச்சல் போடுறது, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கண்டிக்கத்தக்க விஷயம் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தர் அப்படி ஏதாவது பள்ளியினுடைய கண்ணியம் விளங்காமல், பள்ளியினுடைய அந்த ஒழுக்கம் புரியாமல் ஒருத்தர் சத்தம் போடுறாரு அப்படின்னு சொன்னால் நளினமாக அவர்கிட்ட போய் எடுத்து சொல்லணும், இது பள்ளிவாசல், அல்லாஹ்வினுடைய இறை இல்லம், தொழக்கூடிய இந்த இடம், இந்த இடத்துல சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லணும். அதை மீறி அதை விளங்காமல் அவர் சத்தம் போட்டிருக்காருன்னா அவரை பள்ளியை விட்டும் வெளியாக்குவது கடமை என்று இமாம்கள் சொல்கிறாங்க.
பள்ளியை விட்டு அவர் வெளியாக்கிறணும். ஏன்னா இங்கே சப்தங்கள் என்பது கண்டிப்பாக அறவே வரக்கூடாது. அப்படி ஒருத்தர் கண்ணியம் இல்லாமல் நடக்கிறார் அப்படின்னா அவர் பள்ளியை விட்டு வெளியாக்கணும் அப்படின்னு இமாம்கள் சட்டம் நமக்கு சொல்கிறார்கள். சாயிப் இப்னு யஸீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் நான் பள்ளியில் நின்று கொண்டு இருந்தேன். என்னை பின்னால் இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி தெரிஞ்சிச்சு. திரும்பி பார்த்தா அங்கே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நின்று கொண்டிருந்தார்கள். என்னன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இதுஹப் ஃபஅதினி பிஹாதைன், அங்கே போய் அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்களே அவங்கள கூட்டுவாங்க அப்படின்னாங்க. நான் அவங்கள போய் கூட்டு வந்தேன். ரெண்டு பேர் வந்தாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த ரெண்டு பேர்ட்டையும் கேட்டாங்க, மின் ஐன அன்துமா, நீங்கள் யார், உங்கள் ஊர் எந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்கள் தாயிஃப், எங்கள் ஊர்னா தாயிஃபிலேருந்து வந்திருக்கோம் அப்படின்னாங்க. லவ் குன்துமா மின் அகலில் வலதி லவ்ஜஅத்துகுமா தர்ஃபஆனி அஸ்வாத்துகுமா ஃபி மஸ்ஜித் ரசூலுல்லாஹ். பள்ளிவாசல்ல இருந்து சப்தம் போட்டு பேசுகிறீங்களா, சப்தத்தை உயர்த்தி பேசுகிறீங்களா? நல்ல வேளை நீங்கள் வெளியூர் வாசியாக இருந்தீங்க, இந்த ஊர் வாசியாக இருந்தால் நடக்கிறதே வேறு அப்படின்னாங்க. அல்லாஹ்வினுடைய இறை இல்லத்தில் வைத்து சப்தத்தை உயர்த்தி பேசி கொண்டிருக்கிறீர்கள், நல்ல வேளை நீங்கள் வெளியூர் வாசியாக போயிட்டீங்க, இந்த ஊரை சார்ந்தவர்களாக இருந்தால் நான் நடக்கிறதே வேறு அப்படின்னு கண்டிச்சாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பள்ளியில் சப்தம் போடுவதை ஒரு காலும் இமாம்கள் அனுமதித்ததில்லை. பிற்காலத்தில் சமுதாயத்திற்கு ஏற்படக்கூடிய பல்வேறு சோதனைகள், அதாபுகள், அல்லாஹ்வினுடைய வேதனைகள் வருவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று பள்ளியில் சப்தமிடுதல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இதா ஃபஅலத் உம்மத்தி ஹம்சத அஷர், என்னுடைய சமுதாயம் 15 குற்றங்களை செய்தால் அந்த சமுதாயத்திற்கு வேதனை வந்துரும்னு எச்சரித்தாங்க. அதில் ஒன்று வர்த்தஃபாத்தில் அஸ்வாத்து ஃபில் மசாஜித், பள்ளிவாசல்களில் சப்தங்கள் உயர்ந்து விட்டால் அந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்வினுடைய சோதனைகள் வந்துடும் அப்படின்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு எத்தனையோ மஸ்ஜிதுகளில் இன்றைக்கு கூச்சல் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்கள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஊர், அங்கே ரம்ஜானுடைய மாதத்தில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அந்த வடை பஜ்ஜி இதெல்லாம் வைப்பாங்களா இல்லையா, தட்டில் கஞ்சியோடு சேர்த்து அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு வாலிபர், அவருடைய தட்டில், எல்லாருடைய தட்டுலேயும் ஒரு சம்சா இருக்குது, அவருடைய தட்டில் 3 சம்சா இருந்துச்சு. பள்ளியினுடைய நிர்வாக கமிட்டி உறுப்பினர் அவரை கூப்பிட்டு, என்னப்பா நீ அதிகமாக வச்சுருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. இப்படி தான் கேட்டார். உங்களுக்கு கேட்கறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு அவர் திரும்பி கேட்க, இப்போ நான் பள்ளியினுடைய கமிட்டி உறுப்பினர், எல்லாருக்கும் சமமாக பங்கு வைக்கணும் அப்படிங்கிறது தான் சட்டம், நீ மட்டும் கூடுதலாக வச்சுருக்கிற எப்படி நீ எடுத்த, யார் உனக்கு கொடுத்தது அப்படின்னு கேட்க, அவர் திருப்பி நீங்கள் எப்படி கேட்கலாம், நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு ஒற்றை வார்த்தைகள் பேச அது பெரிய ஒரு ஊர் கலவரமாகி போச்சு. இதுதான் பிரச்சனை. ஒரு சம்சா கூட வச்சுருந்தார். பெரிய ஊர் பிரச்சனையாகி கலவரமாகி போலீஸ் கேஸ்லாம் ஆகி எனக்கெல்லாம் பயம் வந்துருச்சு, அந்த ஊருக்கு அல்லாஹ்வுடைய அதாப் வந்துருமோ அப்படின்ட்டு. பயங்கரமான சத்தம், பயங்கரமான ஒரு கூச்சல், குழப்பம். அங்கே வாலிபர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இங்கே பெரியவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்க. வாலிபர்கள் சேர்ந்து பெரியவங்களை அடிக்கிறதுக்கு நிற்கிறாங்க பள்ளிவாசலுக்குள்ளே. பள்ளிவாசல் வெளியே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பள்ளிவாசலுக்குள்ளே அந்த பிரச்சனை நடக்குது. எனக்கெல்லாம் ஒரு நேரத்தில் ஆடி போயிட்டோம். சத்தம் பயங்கரமான ஒரு வச்சம் வந்துருச்சு, என்ன நடக்க போதோ அப்படின்ட்டு. இப்படி ஒன்றல்ல என்றல்ல எத்தனையோ பள்ளிவாசல்களில் பள்ளிவாசலுடைய கண்ணியம் விளங்காமல், பள்ளியினுடைய அந்த அதப் விளங்காமல் இன்றைக்கு நிறைய பிரச்சனைகள், சண்டைகள் பள்ளிக்குள்ளேயே வச்சு நடக்கிறத நாம் பார்க்குறோம். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய இறையில்லம் என்கிற அந்த உணர்வோடு நாம் ஒவ்வொரு நேரமும் பள்ளிக்குள் வர வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளியினுடைய கண்ணியத்தை பாதுகாக்கிற மக்களாக நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.